கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக உங்களோடு நிற்பதில் மிகுந்த சந்தோஷம். நாம் போன வாரத்தில் நாம் எதை குறித்து நம்ம தியானித்தோம்? நாம் போன வாரத்தில் எதை பற்றி நம்ம ஜ- ஜெபம் என்ன தியானித்தோம்? செய்தி முன்பெல்லாம் அப்படி கேட்கறது உண்டு. போன வாரம் நம்ம என்ன படித்தோம் அப்படின்னு, என்ன தியானித்தோம், என்ன மாதிரி பேசினோம் அப்படின்னு. அது இப்போ இன்னைக்கு ஞாபகம் வந்தது. இது உட்கார்ந்துருக்கும் போது நம்ம அப்படி கேட்கறது இல்லை, ஒரு ரிவைஸ் பண்ணிட்டு போகலாமே அப்படின்னு. ஆமென், ஹல்லேலூயா. யாரை பற்றி பாடு, எதை பற்றி தியானித்தோம், எதை குறித்ததான ஒரு தலைப்பு? ஆ? அவர் நாம் வேண்டுவதற்கு முன்பதாகவே நமக்கு பதில் அளிக்கிற தேவன். ஹல்லேலூயா. பாஸ்டர் என்ன பாஸ்டர் எங்கிட்ட நீங்களே சொல்லிருங்க பாஸ்டர், உங்களுக்கு தான் தெரியுமே, அப்புறம் என்ன எங்கள்கிட்ட கேட்குற, உங்களுக்கு சந்தேகமா? உங்கள் சந்தேகத்தெல்லாம் நாங்கள் தீர்க்க முடியுமா அப்படின்னு கேட்பீங்க. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தேவ சமூகத்திலே நாம் ஜெபிப்பதற்கு முன்பதாகவே, before we call unto him, he will answer. Amen. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அதுதான் நம்ம தியானித்தோம் போன வாரத்தில். என்ன அநேக வேளைகளை நம்ம பார்த்தோம். உதாரணமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நாட்களிலே அவருக்கு ஏற்பட போகிறதான ஆபத்துகள் வருவதற்கு முன்பதாகவே ஆண்டவர் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்தார்? சாஸ்திரிகளிடத்தில் பேசும்போது தேவனாகிய கர்த்தர் பேசினார். யோசேப்போட பேசும்போது தூதன் பேசினாங்க. ரெண்டு பேருமே சொப்பனங்கள் மூலமாக, தேவனா இருக்கட்டும், யோசேப்பா இருக்கட்டும், தேவ கர்த்தருடைய தூதனா இருக்கட்டும், ரெண்டு பேருமே முதலாவது தேவதூதன் யார்கிட்ட பேசினாரு? யோசேப்பிட்ட தான். அதாவது முதல்ல அந்த கல்யாண திருமணத்திற்கு, திருமணம் சொல்வது அந்த கர்ப்பவதியான அந்த டைமில். அப்போ எல்லாவற்றையும் கர்த்தர் முன்கூட்டி உங்களுக்கு வருகிறதான இந்த சம்பவங்கள் என்ன நடக்க போகிறது என்பதை உங்களுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு தேவன். ஹல்லேலூயா. அதாவது மரியாள் கர்ப்பவதியானாள் என்று சொன்ன அந்த செய்தியை இந்த மோ யோசேப்பு அறிந்தால் நிச்சயமாக மனவேதனைப்படுவார் என்று சொல்லி யோசேப்புக்கு முன்கூட்டியே ஆண்டவர் அறிவிக்கிறார். அதே போல ஏரோது இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கையை கொலை செய்து விடுவான் என்று சொல்லி சாஸ்திரிகளிடத்துல தேவன் பேசுகிறார். நீ வேற வழியா போயிருங்கப்பா, இந்த வழியா போகாதீங்க, ஏரோதிட்ட போகாதீங்க அப்படின்னு சொல்றாரு. எல்லாம் எதற்காக? இயேசு கிறிஸ்துவை பாதுகா, தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்ற, தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தேவன் தன்னுடைய பிள்ளைகளோடு பேசுகிறார். ஆமென். பவுலிடத்துல பேசும் பொழுது நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம், சரி இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது இருபத்தி ரெண்டாவது வசனம், ஆகிலும் திடமனதாயிருங்கள், இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்கிறேன் என்று யாரு? பவுல் அங்க இருந்த மக்களோடு பேசுகிறான். எப்படி பவுலுக்கு தேவனுடைய தூதன் வந்து பேசுகிறான்? தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியில என்னிடத்தில் வந்து பவுலே பயப்படாதே என்று சொல்கிறதை நம்ம அந்த இடத்துல வாசித்தோம், இருபத்தி மூன்றாவது வசனம். அதே போல நாம் கொரிந்து பட்டணத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கே இருக்கும் பொழுது பதினெட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல பவுலை பார்த்து, பயப்படாதே, நீ மௌனமாயிராதே, நீ எனக்காக பேசு என்று சொல்லி ஆண்டவர் அவனுக்கு முன்கூட்டியே அங்கே வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்படியாக ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தேவன் நமக்கு தன்னுடைய வெளிப்பாடுகளை, சித்தத்தை நாம் அவரிடத்தில் கேட்கும் முன்பதாகவே அவர் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த கூப்பிடாமலே அவர் மறு உத்தரவு அருளி செய்கிற தேவன். யோவானையும் அப்போஸ்தலர்களையும் அல்லது பேதுருவையும் பொதுவான சிறையில் அடைத்திருந்த பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் பார்க்கிறோம். பத்தொன்பதாவது வசனம் சொல்லுது, கர்த்தருடைய தூதனானவன் சிறைச்சாலை கதவுகளை அவன் திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்தான். தேவாலயத்தில் நின்று இந்த வசனத்தை, இந்த வார்த்தைகளை நீங்கள் தைரியமா பேசுங்க, எல்லா ஜனத்துக்கும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அது ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல. இப்படி எல்லா இடங்களிலேயும் தேவன் தம்முடைய திட்டத்தை தம்முடைய மக்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். வெளிப்படுத்துறாரா இல்லையா? ம் இவங்க போய் என்னன்னு கேட்டாங்களா? இல்லை. ஆனா அவங்களுடைய சூழ்நிலைகளை அறிகிறார். இன்னைக்கு உங்க சூழ்நிலைகளை அறிந்த ஒரு தேவன், உங்க உள்ளத்தின் பாரங்களை அறிந்திருக்கிற ஒரு தேவன். இந்த நாளிலும் அதை தொடர்ந்து நம்ம வாசிக்க பா தியானிக்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் சரி ஏழாம் அதிகாரத்துல, லூக்கா ஏழாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்துல பார்க்கும் பொழுது அங்கே நாயின் என்றதான ஒரு ஊருக்கு இயேசு கிறிஸ்து வருகிறார். அந்த ஊருக்கு அவர் போகிற பொழுது, அந்த ஊருக்கு வா ஊரின் வாசலுக்கு சமீபித்த பொழுது அங்கே ஒரு மரித்து போன ஒரு வாலிபனை சுமந்து கொண்டு வருகிறதை நாம பார்க்கிறோம். அவரோடு அந்த இடத்துல சீஷர்கள் மாத்திரமல்ல, அவரோடு கூட அநேக திரளான ஜனங்களும் போகிறார்கள். அந்த எல்லாரும் போகிற அந்த நேரத்துல அந்த வாலிபன் மரித்து போன அந்த பாடையை அவர் சொல்றாரு. என்ன சொல்ல பாருங்க, பதிமூணாவது வசனம் சொல்கிறது. அந்த ஸ்திரீ, அந்த ஒரு நிமிஷமா, அந்த அந்த தாயானவள், அவள் விதவை தாயா இருக்கிறாள். அவளுக்கு யாருமே உதவி இல்லை. அவள் யாரிடத்திலே போய் என்ன சொல்வோம் என்று தெரியாது. திரளான கூட்டம் வருகிறது. அந்த கூட்டத்தின் மத்தியிலே இயேசு இருக்கிறார் என்று அவளுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. பெரும்பாலுள்ள ஸ்திரீக்கு தெரிந்திருந்தது, இந்த ஸ்திரீக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அப்ப ஏன்னா அவ சொந்த மகனை இழந்த சூழ்நிலையில இயேசுவை தேட மாட்டாங்க, போய் சடலத்தை போய் புதைக்க போறாங்க. அந்த நேரத்துல இயேசு அவளுடைய கண்ணீரை காண்கிறார், உள்ளத்தின் வேதனையை காண்கிறார், அவளுடைய ஆதரவற்ற நிலைமையை கண்டு என்ன சொல்கிறார் பார்ப்போம். பதிமூணாவது வசனம் வாசிப்போம்.
கர்த்தர் அவளை பார்த்து, அவள் மேல் மனதுருகி,
கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனது உருகி,
அழாதே என்று சொல்லி,
அழாதே என்று சொல்லி கிட்ட வந்து பாடையை தொட்டார்.
கிட்ட வந்து பாடையை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், வாலிபனே, எழு எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
வாலிபனே எழுந்திரு என்றார். ஒரு ஆளியா சொல்லுவோமா? உள்ள இருக்கிறது வாலிபன்னு அவருக்கு எப்படிங்க தெரியும்? பாடையில கொண்டு போறாங்க, எல்லாவற்றையும் சீலையினாலே மூடி மறைத்து வைத்து கொண்டு போகிற நேரத்துல அவர் வாராரு. என்ன சொல்றாரு? வாலிபனே எழுந்திருன்னு சொல்றாருங்க. கரங்களோட ஆளியா சொல்லுங்க. இன்னைக்கு நீங்க என்ன நிலைமையில இருக்கீங்க, என்ன கண்டிஷன்ல இருக்கீங்க, எல்லாத்தையும் அறிந்த ஒரு தேவன். ஒரு விசுவாசிங்கிற வழியா சொல்லுங்க. அவர் அந்த தாயை பார்த்து முதலாவது பார்க்கிறார், மனது உருகுகிறார், அழாதே என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உங்களை பார்க்கிற ஒரு தேவன். ஆமென். சூருக்கு போகிற வனாந்தரத்திலே ஓடிக்கொண்டிருந்தாள் யார்? ஆகார். அந்த ஆகாரை காண்கிற தேவன் சாராளின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, நீ எங்கே இருந்து வருகிறாய், நீ எங்கே போகிறாய் என்று கேட்கிறார். வனாந்தரத்தில் யாரு இந்த ஆகாரை அறிந்திருப்பார்கள்? யாருக்குமே தெரியாது, யாருமே இல்லை. ஆனால் அந்த தனிமையான அந்த பெண் தன்னுடைய வாழ்க்கைக்காக ஓடிக்கொண்டிருக்கிறதை அவர் பார்க்கிறார், கேட்கிறார். சாராளின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, அதை கூட தெரிஞ்சு வச்சிருக்காருங்க. இன்றைக்கு உங்களை அறிந்து வைத்திருக்கிறார். நீங்க யார் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னை குறித்து அவர் அறிந்திருக்கிறார். ஒரு அல்லையா சொல்லுவோமா? இன்றைக்கு உங்களை குறித்து அறிந்திருக்கிறார், உங்களுடைய நிலைமையை அறிந்திருக்கிறார். அவர் சொல்கிறார், இன்னைக்கு உங்களை அந்த உங்களை பார்த்து உங்களை மனது உருகுகிறார். உங்களை பார்த்தால் அவருக்கு மனது உருக்கம் வருகிறது.
அவர் அழாதே என்று சொல்லுகிறார். அவள் போய் அழல. ஆண்டவரே எனக்கு ஏன் இப்படி நடந்தது, என் கணவரையும் எடுத்துக்கொண்டீர், இப்போ இந்த மகனையும் ஒருத்தர் இருந்தா அவனையும் எடுத்துட்டீங்களே ஆண்டவரே, நான் எங்க போவேன் அப்படின்னு அவ கேட்கவே இல்லைங்க. அவளுக்கு இயேசுவே தெரியுமோன்னு கூட தெரியாது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில உங்களுக்கு இயேசுவே தெரியாம இருக்கலாம், ஆனா இயேசு உங்களை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசுவுக்கு உங்கள் நிலைமை நன்றாக தெரியும். இயேசுவுக்கு நீங்கள் என்ன சூழ்நிலையில கடந்து போய் கொண்டிருக்கீங்க என்பது நன்றாய் தெரியும். அவர் உங்களை பார்க்கிறார். அவர் உங்களை பார்த்து மனது உருகுகிறார். அவர் அழாதே என்று சொல்லுகிறார். அவர் அல்லேலூயா சொல்லுவோமா? அப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்கு இருக்கார். அதுதான் பெரிய விஷயம். அடுத்ததாக இறந்து போன ஒரு மனுஷன், அவன் என்ன மனுஷன், யாரு, எந்த வயசு, ஒண்ணுமே தெரியாது. ஆனா அவர் எழுதுறாரு, அந்த பாடையை தொட்டார். There is a power in his touch. அவர் தொடும் பொழுது அங்கே ஒரு வல்லமை ஏற்படுகிறது. அதான் தொட்டு வாலிபனே எழுந்திரு என்று சொல்லி அவனுக்கு கட்டளையிடுகிறார். அந்த வேளையில கொஞ்சம் யோசித்து பாருங்க. அடுத்த வசனத்தை வாசிக்கும் பொழுது
மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து.
கொஞ்சம் ஒரு நிமிஷமா தான், வாலிபனே எழுந்திருன்னு சொல்றாரு. அவன் மரித்து போனா, அவன் மரித்து போனவன் வசனம் சொல்லுது. ஆனா அவன் எழுந்து உட்காருகிறான். இந்த நாள்ல உங்க வாழ்க்கையில மரித்து போன காரியங்கள் என்னென்ன இனிமே நடக்காது, முடிஞ்சு போச்சு, எக்ஸ்பயர்ட் ஆயிடுச்சு, டேட் ஃபார் ஆயிடுச்சு, என்ன சொல்லுவாங்க, டெட் லைன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அதையெல்லாம் உயிர்ப்பிக்கிற ஒரு ஆண்டவர் உங்களோடு இருக்கிற விசுவாசிங்க இல்லையா சொல்லுங்க. ஆமென். மரித்து போனவன் எழும்புகிறான், உட்காருகிறான், செயல்படுகிறான். கரங்களை தட்டி இல்லையா சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில மரித்து போன காரியங்கள், இனிமே நடக்காது என்று நினைக்கிற காரியங்கள், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எல்லாராலும் சொல்லப்பட்ட காரியங்கள் இனிமே நடக்காதுங்க அப்படின்னு. நேற்றைய தினத்துல வெஸ்ட் பாம் பீச்சுக்கு போயிருந்தேன் ஊழியத்திற்காக. அங்கே நம்முடைய ஒரு சகோதரி அந்த சபையில வந்து அந்த சகோதரி ஒரு சாட்சி சொன்னாங்க. சபை சாட்சி அந்த சபையில சாட்சி சொல்லும்போது அதை சொல்லலை. அவங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஒரு காரியத்தை சொன்னாங்க. அவங்க பர்ஸை தொலைச்சிட்டாங்களாம். என்ன தொலைச்சிட்டாங்க? வேலட். ஓகே, பர்ஸ் தெரியாது நமக்கு. வேலட் தொலைச்சிட்டாங்க. அந்த வேலட்டை எங்கே போட்டேனுமே தெரியாது. மூணு மாதம் ஆயிடுச்சு. எங்கேயோ பப்ளிக் பிளேஸில் வேற. எல்லாரும் இனிமேல் கிடைக்காது கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்களாம். இவங்க பையனும் இனிமேல் கிடைக்காதம்மா அப்படி சொல்லியிருக்கிறான். விடுங்க, அது நீங்கள் இந்த வந்து வை வேதாகமத்தில் உள்ளதெல்லாம் பப்ளிக்கில் நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. உங்கள் விசுவாசம்லாம் உங்களோட வச்சுக்கோங்க, வீட்டில் வச்சுக்கோங்க, உங்கள் பைபிளோட வச்சுக்கோங்க. இதெல்லாம் பற்றி அந்த பையன் ரட்சிக்கப்படாத பையன் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கிறான் அந்த அம்மா கிட்ட. அவங்க சொல்கிறாங்க, இல்லை இவங்களும் ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவர்கள். அப்போது அவங்க தைரியமாக போயிருக்காங்க. நான் போயிருப்பேன் சொல்லி த்ரீ மந்த்ஸுக்கு பிறகு அந்த ப அந்த பர்ஸ் கிடச்சிருக்குங்க. ஒரு அலலியா சொல்லுங்க, அந்த ஒரு வேலட் கிடச்சிருக்குங்க. ஹல்லேலூயா.
கிடைக்கவே கிடைக்காது, முடிஞ்சு போச்சு. இன்றைக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில என்ன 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 இன்னைக்கு மரித்து போனதோ எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தர வல்லவர். ஹalleluya. You are going to restore everything whatever you have lost already in your life. You might have lost many precious things, but God is able to revive and restore everything. I mean, மரித்தவன் வாசிப்போம். ம்.
மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து
எழுந்து, முதல்ல எழுந்தான், உட்கார்ந்தான், பேச தொடங்கினான்.
பேச,
விசுவாசிங்கிற சொல்லுங்க. நம்மெல்லாம் சொல்ற படுத்துட்டே, ஆமாங்க நான் முழிச்சிட்டேன், தூக்கி விடுங்க கொஞ்சம், உங்களுக்கு தான் தெரியாதா அப்படின்னு கேட்கல. இன்னைக்கு மரித்து போனவர்களாம் செயல்பட மரித்து மறு மறுத்து விடுகிறார்கள். என்ன செயல்படுகிறது இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறாரு, உன் படுக்கை இழுத்துக்கொண்டு நடனு. இவன் சொல்றான், இல்ல இல்ல முப்பத்தெட்டு வருஷமா படுத்துட்டு இருக்கிறேன், நீங்க என்ன உங்களுக்கு தெரியாதா என் நிலைமை, நீங்க பாட்டுக்கு சொல்றீங்க படுக்கை எடுத்துக்கொண்டு, என்ன கொண்டே நடத்த நடக்க முடியாது, நான் இது வேற படுக்கையும் எடுத்துக்கொண்டு நடக்கணுமா அப்படின்னு இன்னைக்கு வாக்குவாதம் பண்ணுகிற நல்ல பரிசுத்தவான்கள்லாம் இருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, மார்க் எழுதின சுவிசேஷம் அந்த இரண்டாவது அதிகாரத்தில் கூட அந்த இடத்துல இன்னைக்கு நான் ஆராதனையில் அதை சொன்னேன், அந்த வசனத்தை ரெஃபரன்ஸ் சொல்லலை, பட் அந்த ரெண்டாவது அதிகாரத்தில் பாருங்க, அங்கே ஒரு மனிதன் இருக்கிறான். ஸ்தோத்திரம். அவன் பத்தாவது பதினொன்றாவது வசனம். ம் நீ எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு என்று சொல்லுகிறேன்.
நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று.
ஹல்லேலூயா. எழுந்து படுக்கை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போ. ஹல்லேலூயா. கிளம்பி போயிடாதீங்க, இன்னும் service முடியலை. பாஸ்டர் நீங்க தானே சொன்னீங்க. ஆமா, கத் கத் என்னது, ஐயோ அந்த முடிப்பு இல்லை, சங்கீதம் நூற்றி மூணு. ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் அந்த வசனத்தை முடிச்சோன்னா டெல்வ வீட்டு போயிடுவாங்க. ஏன்னா ஜெபம் முடிஞ்சிருச்சு, ஆல்மா ஆல்ரெடி என்ன போட்டாங்க, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரிட்டாங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு இல்லை. படுக்கையை அவன் எழுந்தான், படுக்கையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு போகிறான். எங்க போகணும்? எங்க போகணும்? வீட்டுக்கு போகணும், சினிமா தேட்டருக்கு இல்லை. ஒரு இல்லையா சொல்லுவோமா? இன்னைக்கு எல்லாம் சுகமாயிடுச்சுன்னா கொண்டாட்டம், எல்லாம் சுகமாயிடுச்சு, ப்ரமோஷன் கிடைச்சிருச்சு. உங்களை சொல்ல ரொம்ப தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க, அவங்கள சொல்ல பார்ட்டி வச்சிருக்கிறோம். இன்னைக்கு கர்த்தருடைய ஆலயத்தில் போய் நன்றி செலுத்தணும் முதலாவது. வர இல்லையா சொல்லுங்க, அதுதாங்க முக்கியம். அதை விட்டுட்டு இன்னைக்கு அற்புதம் நடந்த உடனே நேராக போய் எல்லார்ட்டையும் போய் சொல்லணும் சொல்லணும் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அதுக்கு இன்னொரு வசனத்தை, அது ஐந்தாவது அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ இயேசு அவனுக்கு உத்தரவு கொடாமல் நீ உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய், அங்கே பாருங்க, உன் இனத்தாரிடத்தில் உன் வீட்டிற்கு போய் கர்த்தர் இறங்கி உனக்கு செய்தவைகளை எல்லாம் அவர்களுக்கு அறிவி என்று சொன்னார்.
எனக்கு சொன்னார், நான் ரட்சிக்கப்பட்ட புதுசில் எனக்கு சொன்னார் இதை, நீ உனக்கு சா நான் செய்ததெல்லாம் போய் உங்கள் வீட்டாருக்கு அறிவி முதலாவது அப்படின்னு சொன்னார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இவனை பார்த்து சொல்கிறாரு, இந்த நான்காவது ரெண்டாவது அதிகாரத்தில் பதின் பன்னிரெண்டாவது வசனத்தில் என்ன சொல்லுகிறாரு? ஆமென். உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள், நாம் ஒரு காலும் இப்படி கண்டதில்லையே என்று அவன் தேவன். இது எதுக்காக சொன்னேன்னா, நம்ம ஆண்டவர் சொல்கிறதை செயல்படுத்த எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவருடைய சித்தத்தை அவர் வெளிப்படுத்தும் பொழுது அந்த சித்தத்தை அறிந்து அதன்படி நாம் செய்ய வேண்டும். அப்ப இந்த இடத்துல லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது அந்த வசனம் என்ன சொல்கிறது வாசிப்போம். கிட்ட வந்தார், பாடையை தொட்டார், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்கிறேன் என்றார் என்று பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் சொல்லுகிற அந்த காரியத்தை அவன் அந்த இடத்துல செயல்படுத்துகிறான். பார்ப்போம். மரித்தவன் எழுந்து உட்கார்ந்து பேசத் தொடங்கினான். அவனை அவன் தாயினிடத்தில் ஒப்புவித்தார். தாயினிடத்தில் ஒப்புவித்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவராலே இணைக்கப்படுகிறவர்கள். ஆமென். He wants to build a relationship within the families. Hallelujah. குடும்பங்களுக்குள்ளே ஒரு உறவை அவர் ஏற்படுத்துகிறார். மனுஷ மகன் மரித்து போனான் என்று துக்கத்தோடு இருக்கிற தாய் இப்பொழுது தன்னுடைய மகனை திரும்ப இயேசுவிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறாள். ஒரு அற்புதத்தை பார்க்கிறார். பாருங்க எப்படி அந்த தாயுடைய வாழ்க்கை. இன்னொரு வசனத்தை வாசிப்போம். இன்றைக்கு வாசி சொன்னேன், லூக்கா பதிமூன்றாவது அதிகாரம். அங்கே ஒரு ஸ்திரியை குறித்து பார்க்கிறோம். அந்த ஸ்திரியும் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறான். அவ வந்து ஆண்டவரத்தில் போய் எனக்காக ஜெபிங்கன்னு சொல்லலை. அதுக்காக யாரும் ஜெபிக்க கூடாதுன்னு சொல்ல கிடையாது. யாருமே ஆலயத்துக்கு வந்தால் ஜெபிக்க கூடாது, உங்கள் பிரச்சனையை சொல்லக்கூடாது அப்படி சொல்ல மாட்டேன். ஆனால் அதை விட ஒரு ஹையர் லெவலில் ஆண்டவர் இருக்கிறார் என்று சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பார்ப்போம். அவர் பத்தாவது வசனம் சொல்கிறது, அவர் ஓய்வு நாளில்
ஓய்வு நாளில் அவர் ஜெப ஆலயத்தில் போதகம் பண்ணி கொண்டிருந்தார்.
ஆ போதகம் பண்ணி கொண்டிருந்தார். எங்க எங்க? ஜெப ஆலயத்தில். ஆமென். வாசிப்போமா? ம்.
அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் ப- பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள்.
அப்பொழுது ஆ ஆஹா
அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாயிருந்தாள்.
பாருங்க, பதினெட்டு வருடமாக பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருக்கிறாள். அன்னைக்கு அநேகருக்கு நிமிர்ந்து பேச முடியல, நிமிர்ந்து நடக்க முடியல. அவங்க என்னன்னு சொல்றாங்க, ஏதோ ஒரு எலும்பு வியாதி வந்துருச்சு, ஒரு ஆர்த்தரைட்டிஸ் வந்துருச்சு, ஒரு ரொமாட்டிசம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது டாக்டர்ஸ் சொல்கிற விஷயம், அது நான் மறுக்கலை. ஆனால் அவங்க அதுதான் படிச்சிருக்காங்க, அவங்க அதை தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வேதம் சொல்லுது, அந்த பதினெட்டு வருஷமாக பலவீனப்படுத்துகிற ஆவியை அவள் தன்னுடைய சரீரத்திலே வைத்திருந்தாள். அந்த பலவீனப்படுத்துகிற ஆவி அவளை பதினெட்டு வருடமாக கட்டி வைத்திருந்தது என்று பார்க்கிறோம். வாசிப்போமா? இது பதினாறாவது வசனம்.
இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய்
ஆ இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த
கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய
ஆபிரகாமின் குமாரத்தி ஆகிய ம் ஆஹா ம்
இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்றார்.
என்றார். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களை கட்டவிழ்க்க விரும்புகிற ஒரு ஆண்டவர் உங்களை மத்தியில் வந்திருக்கார். ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம் இது வந்து naturally I am bent over, நான் கூனியா இருக்கிறேன், எனக்கு நேச்சுரலி வந்திருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா எப்பேற்பட்ட நேச்சுரல் வியாதியையும் சுகப்படுத்துகிற ஒரு ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அது நேச்சுரலாக தான் வந்திருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த ஸ்திரீக்கு என்ன, ஒரு சாத்தான் அவளை கட்டி வைத்திருந்தான் என்று வேதம் சொல்லுது. சாத்தான் கட்டி வைக்கிறான். ஆனா எல்லாருக்கும் தெரியுமா? யாருக்குமே தெரியாது. எல்லாரும் நினைச்சுவா இந்த அந்த ஸ்திரீ ரொம்ப குனியா இருக்கிறா, மேபி அவ வந்து எங்கேயோ சுளுக்கு பிடிச்சிருச்சு போலுக்கு, அவ எங்கேயோ குனிந்த பொழுது அவளுக்கு ஏதோ நடந்துருச்சு போலுக்கு அப்படின்னு எல்லாரும் நினைச்சிருப்பாங்க. ஆனா பின்னணியில ஒன்று நடந்துட்டு இருக்குது. என்ன தெரியுமா? பலவீனப்படுத்துகிற ஒரு ஆவி. இன்றைக்கு அநேக மக்களை பலவீனப்படுத்துகிற ஒரு ஆவி பிடித்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய சரீரத்தை அது என்ன செய்கிறது? நிமிர்ந்து நடக்க முடியாதபடிக்கு கூனாக்கி வைத்திருக்கிறது. அவர்கள் யார்? அவர்கள் ஆபிரகாமின் குமாரர்களும் குமாரத்திகளுமாய் இருக்கிறீர்கள். உங்க வாழ்க்கையில நீங்கள் விசுவாசிகள் தான், தேவனுடைய பிள்ளைகள் தான். உங்க வாழ்க்கையில நீங்கள் நிச்சயமாக ஆண்டவருடைய அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்கு தகுதி படைத்தவர்கள் தான். நீங்க எங்க போவீங்கன்னு உங்களுக்கு தெரியல, ஆனா நீங்க ஆலயத்துக்கு வந்திருக்கீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னகிட்ட கேட்கல, அந்த கூனி போய் ஆண்டவரே எனக்காக ஜெபிங்கன்னு சொல்லலை, என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ஏதாவது ஒரு நன்மை செய்யுங்கன்னு சொல்லலை. ஆனா ஆண்டவர் அவளை பார்த்து என்று சொல்லப்படுகிறது. வாசிப்போம் அந்த வசனத்தை. வா வாசிப்போம் பொழுது அவன் நானே வாசிக்கிறேன். அந்த அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து என்று வாசிக்கிறோம். அவளை காண்கிறார், தம்மிடத்தில் அழைக்கிறார். என்ன? ஸ்திரீயே, ஸ்திரீயே என்று சொல்லுகிறார். ஆமென். உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் என்று அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவரே எங்கள் மத்தியில் இருக்கிறார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகள் இந்த இடத்துல வந்து சாட்சி பகர்வதை அந்த ஸ்திரீயானவள் சொல்வதை போல நம்ம பார்க்கிறோம். அதுதான் உண்மை. கர்த்தர் நம்ம மகிமைப்படுவதாக. தேவன் நம் மத்தியிலே இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார், பெரிய காரியங்களை செய்கிறார். அந்த ஆண்டவர் நம் மத்தியிலிருந்து பெரிய காரியங்களை செய்கிறதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அதோடு
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் நாம் கூப்பிடுகிறதற்கு முன்பே மறு உத்தரவு கொடுக்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக வேளைகளிலே நாம் காலதாமதமாக ஆண்டவர் செயல்படுகிறாரே என்று நினைத்து வருத்தப்பட்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். தக்க சமயத்தில் தேவன் நமக்கு உதவி செய்கிறவர், நம்முடைய கண்ணீரை காண்கிறவர். நாயீன் ஊர் விதவையுடைய கண்ணீரை கண்டு அவளுடைய மகனை உயிரோடு எழுப்பினவர். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் முடிந்து போனது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அவைகளை திரும்ப நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் உதவி செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிறோம். நாங்கள் அநேக காரியங்கள் முடிந்து போனது, இனிமேல் நம்பிக்கையே இல்லை என்று சொல்லி நினைக்கிற சூழ்நிலையிலும் கர்த்தாவே, நீர் வந்து எங்களை பலப்படுத்துவீர், எங்களை உற்சாகப்படுத்துவீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த செய்தியை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், கண்ணீரை துடைத்தருளும். அவர்கள் உள்ளத்தில் இருக்கிறதான வாஞ்சைகள், விருப்பங்கள், வேண்டுதல்கள் அனைவற்றையும் நிறைவேற்றும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.